Да. மன உளைச்சல் ஏற்பட்டால் அதை போக பலரும் சினிமா பொழுதுபோக்கு பார்ட்டி ஆட்டம் பாட்டம் என செல்வார்கள் ஆனால் ரியா என்ற இந்த பெண் தனக்கு ஸ்ட்ரெஸ் ஏற்படும்போது ஸ்ட்ரெஸ் பஸ்டருக்காக செய்யும் செயல் பலரையும் நெகிழ வைத்துள்ளது கோவில் வாசலில் ஆதரவற்று இருந்த அந்த பாட்டியிடம் உனக்கு என்ன சாமி வேணும் என இந்த பெண் கேட்பதும் அதை வாங்கிக் கொண்டு அந்த பாட்டி செய்த செயலும் காண்பூரை நெகிழ வைத்துள்ளது சென்னையில் ஒரு கோவில் வழியாக செல்லும் போது ஆதரவற்ற இரண்டு வயதான பாட்டிகளை அந்த பெண் காண்கின்றார் அதற்கு பிறகு என்ன ஆனது என பாருங்கள் jut é Clay ended by three and eight days let them meet you these are with you so, that.. you canabilize Wow! yes, you can منции நல்லா Bev чтобы squishy okay!? they should answer you theujemy come

வெளியில கதம்பி போயிருவேன் வெளியில போயிட்டு ஆர்ஃபனேஜ் இந்த ஹோல் ஏஜ் ஹோம் சில்ட்ரன் ஹோம் சோ அந்த மாதிரி வந்து நிறைய பிளேசஸ் வந்து போவேன் நேத்து அதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடந்தது வந்து ஒரு நந்தீஸ்வரர் ஏரி அப்படின்னு சொல்லுவாங்க நாங்க அப்படியே வண்டி ஓடிட்டு வரும்போது என்னாச்சு ஒரு அம்மாவை பார்த்தோம் கரெக்டா கோவிலுக்கு கீழே இருந்தாங்க தனக்கு மன உளைச்சல் ஏற்படும் போது இல்லாதவர்களுக்கு உதவி அவர்கள் முகத்தில் வரும் சந்தோஷத்தை பார்த்தால் அது தனக்கு ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருக்கும் என கூறும் ரியா என்ற இந்த பெண்ணின் செயல் சமூக வலைதளத்தில் பலரின் பாராட்டை பெற்று வருகின்றது